நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. குறிவைக்கப்பட்ட கிறித்துவ என்ஜிஓக்கள் நிதி ஆதாரம் முடக்கம், அதிர்ச்சியில் உறைந்த திமுக அவசரம் கடிதம் எழுதியது. இது நான் சொல்கிற தலைப்பு. ஆனால் ஆக்சுவலாக என்ன தலைப்பு வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, செய்திகளில் கிறித்துவ என்ஜிஓக்களை குறிவைத்த மத்திய அரசாங்கம், நிதி ஆதாரம் முடக்கம், திமுக எம்பி வில்சன் அவசர கடிதம் அமித்ஷாவுக்கு அப்படின்ற செய்தி வந்திருக்குதுங்க. நீ சொன்ன தலைப்புக்கும் இப்போ செய்தியில் வந்திருக்கின்ற தலைப்புக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. தொடர்ச்சியாக செய்தியை கேட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நான் சொன்ன தலைப்பு என்பது வேற, ஆனால் செய்திகளில் வந்திருக்கின்ற தலைப்பு எப்படி மோடி அரசாங்கத்தின் மீது பழியை தூக்கி போடுறாங்க என்ற விஷயமானது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதோட திமுக இந்த விஷயத்தில் எப்பேற்பட்ட அரசியல் செய்யுது, இப்படி கூட அரசியல் செய்ய முடியுமா அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள வரும். அதனால் ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்க. 2010 தாங்க இந்த சட்டமே கொண்டு வராங்க. 2010 யாருங்க ஆட்சியில் இருக்கிறாங்க மத்திய அரசாங்கத்தில்? FCRA சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த FCRA சட்டம் என்னன்னு கேட்குறீங்களா? நீங்கள் இங்கே ஒரு தொண்டு நிறுவனம் வச்சுருக்கீங்க, வெளிநாட்டில் ஒரு தொண்டு நிறுவனம் இருக்குது, இல்லை வெளிநாட்டு அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனத்துக்கு பணம் அனுப்புது. அப்படி பணம் அனுப்புகின்ற பொழுது மத்திய அரசாங்கம் 2010 கொண்டு வந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த பணமானது முறையாக செலவழிக்கப்படுகிறதா, இல்லை வெளிநாட்டிலிருந்து வாங்கின பணமானது மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக செலவழிக்கப்படுகிறதா என்று மத்திய அரசாங்கமானது அந்த சட்டத்தின் அடிப்படையில் கண்காணிக்கும். அதனால் நீங்கள் வெளிநாட்டில் இருந்து பணம் வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே ஒரு தொண்டு நிறுவனம் வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக எல்லா கணக்கு வழக்கெல்லாம் காட்டி FCRA சர்டிஃபிகேட்டை வாங்கிடணும். அந்த லைசன்ஸ் இல்லாமல் வெளிநாட்டிலிருந்து நீங்கள் பணமே வாங்க முடியாதுங்க. ஏன் காங்கிரஸ் அரசாங்கமானது திடீரென FCRA என்ற தொண்டு நிறுவனங்கள் பணம் வாங்க வேண்டும் என்றால் இந்த லைசன்ஸை வாங்கணும் என்று சட்டத்தை கொண்டு வந்தாங்க? உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எப்பவுமே திமுக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தை கொண்டு வரும், கடைசியில் எதிர்கட்சி வரிசையில் இருந்தாங்கன்னா அந்த சட்டத்தை எதிர்த்து அவங்களே போராடுவாங்க. அந்த மாதிரி திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி இருக்கின்ற பொழுது தொண்டு நிறுவனங்களுக்கு கடிவாளம் போடுகின்ற அளவுக்கு FCRA சட்டத்தை கொண்டு வராங்க. இன்னைக்கு அதே திமுக எம்பி வில்சன் அவர்கள் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதி இந்த சட்டத்தை திருத்தணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. எப்பேற்பட்ட அரசியல் பாத்தியா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இந்த FCRA சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது? அதில் மத்திய அரசாங்கமானது ஒரு விஷயத்தை தெளிவாகவே சொல்லியிருக்குது. அன்றைய காலகட்டத்திலே வெளிநாட்டிலிருந்து வாங்குகின்ற பணமானது முறையாக தொண்டுக்காக செலவழிக்கப்படுகிறதா, சமுதாய வளர்ச்சிக்காக பயன்படுகிறதா, இல்லை எந்த நிறுவனம் வாங்குதோ அந்த நிறுவனத்துடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தப்படுகிறதா, இல்லை மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக இல்லை இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக செலவழிக்கப்படுகிறதா என்று கண்காணிப்போம் அப்படின்ற அன்னைக்கே மத்திய அரசாங்கமானது சொல்லியிருக்குது. அப்படின்னா 2010 காலகட்டங்களில் ஏதோ மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டமானது வலுத்திருக்கிறது.
அப்போ தான் மத்திய அரசாங்கமானது சுதாரித்து கொண்டு இருக்கும். ஓஹோ, என்னய்யா அவனுங்க தொட்டத்துக்கெல்லாம் போராட்டம் பண்ணுறானுங்க, நமக்கு எதிராக இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணுறது இவனுக்கு ஏது பணம் அப்படின்னு சிந்திச்சிருக்கும் போல் இருக்குது அன்றைய காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசாங்கமானது. அப்படின்னா நம்ம நாட்டிலேருந்து பணம் போன மாதிரி தெரியல, நம்ம நாட்டு பணத்தை வச்சு இவனுங்க போராடுற மாதிரி தெரியல. ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் உழைக்கிறவங்ககிட்டயே பணம் இல்லை, அப்புறம் தொண்டு நிறுவனத்துக்கிட்ட மட்டும் எப்படி பணம் வரும்? அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க நமக்கு எதிராக போராடுறாங்கயா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் FCRA சட்டத்தை திமுக காங்கிரஸ் அரசாங்கம் அன்னைக்கு கொண்டு வந்தது. ஏன்னா காங்கிரஸுக்கு எதிராக போராடினாலும் சரி, கூட்டணி இருக்கக்கூடிய திமுக எதிராக போராடுவதாகத்தான் அர்த்தம். அதனால தான் அன்றைக்கு FCRA சட்டத்தை காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வருகின்ற போது திமுக ஆதரித்தது. காங்கிரஸுக்கு எதிராக போராட்டம் வலுக்கின்ற போது அது மாநிலத்தில் அதனுடன் கூட்டணி வச்சிருக்கக்கூடிய திமுகவுக்கும் பாதிப்பு இல்லையா? அதனால அன்னைக்கு FCRA சட்டத்தை திமுக ஆதரித்தது. அன்னைக்கு என்னப்பா போராட்டம் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது கூடங்குளம் போராட்டம் நடந்தது. அதோட நம்முடைய காவிரி டெல்டா பகுதியில் மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு எதிராக போராட்டம் நடந்தது. நீட்ரோ திட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடந்தது. ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராட்டம் நடந்தது. இப்படி பல போராட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக திமுக உள்ளே இருக்கும். ஆனால் இருந்தாலும் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக தானே இந்த போராட்டம்லாம் நடக்குது. அதனால இந்த மாதிரி சட்டம் கொண்டு வருகின்ற போது அவங்களே ஆதரிச்சாங்க. இந்த மாதிரி வெளிநாட்டு கைகூலிகள் வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கின்னு இப்படி அப்படி போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்களோ அப்படின்னு சந்தேகப்பட்டு தான் பணத்தை வரைமுறைப்படுத்தணும், கணக்கு வழக்கு காட்டணும், எந்த ஒரு பைசாவாக இருந்தாலும் சரி மத்திய அரசாங்கத்துடைய கண்ணிலிருந்து மறையக்கூடாது, இது நாட்டுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்பதற்காக தான் FCRA சட்டத்தை காங்கிரஸ் திமுக அரசாங்கமானது கொண்டு வந்தது. அதன் அடிப்படையில் காங்கிரஸ் திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு 1500 தொண்டு நிறுவனங்களை அதிரடியாக தடை பண்ணாங்க. பாருங்க ஐயா, நீங்கள் FCRA சட்டத்தில் நீங்கள் உட்பட்டு கணக்கு வழக்கு காட்டி லைசன்ஸ் வாங்கியிருக்கணும், நீங்கள் லைசன்ஸ் வாங்கலை, அப்படியே லைசன்ஸே வாங்கியிருந்தாலும் சரி நீங்கள் முறையாக செலவழிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1600 தொண்டு நிறுவனத்தை அன்னைக்கு காங்கிரஸ் திமுக அரசாங்கமானது அதிரடியாக தடை செய்தது. 2014 வந்து பாஜக அரசாங்கம் வருகிறது. பாஜக அரசாங்கம் வந்தபோது திமுக காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்த FCRA சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு தீவிரமாக கண்காணித்தது. அப்படி தீவிரமாக கண்காணிக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு 2500 தொண்டு நிறுவனங்கள் இந்த FCRA சட்டத்தின் அடிப்படையில் தடை செய்தாங்க. இப்படி தடை செய்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள கிறிஸ்துவ மிஷினரிகளால் சுதந்திரமாக செயல்பட முடியலை. என்னப்பா, வெளிநாட்டிலிருந்து நிதி வாங்க வேண்டும் என்றால் பல தொண்டு நிறுவனங்கள் இருக்குது, எல்லா தொண்டு நிறுவனங்களையும் தானே சட்டத்துக்கு உட்பட்டு வரலன்னா தடை செய்யணும், அது என்ன கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கு மட்டும் பாதிப்பு வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே கிறிஸ்துவ மிஷினரிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தெரு தெருவாக போய் ஊர் ஊராக போய் வெளிநாட்டு பணங்களை வைத்து மத அடிப்படைவாதிகள் மதம் பரப்பிட்டு இருப்பாங்க. இந்து மதத்தை கேவலமாக பேசியிருப்பாங்க, கல்லுன்னுவாங்க, மண்ணுன்னுவாங்க, காத்துன்னுவாங்க, இப்படி பல்வேறுபட்ட கருத்துக்களை சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு வீட்டு பைபால் கொடுத்துக்கிட்டு அங்கங்கே ஒரு குடிசை போட்டுக்கிட்டு மதமாற்ற நிகழ்வை ஜோராக நடத்துவாங்க. அதுக்கு வெளிநாட்டிலேருந்து பண்டு வரணும் இல்லையா?
அதுலேயும் ஏன் கிறிஸ்துவ மிஷினர்களை குறிவைத்த மத்திய அரசாங்கம் என்று ஒன் இண்டியா செய்தி போடுதுன்னா, 2500 தொண்டு நிறுவனங்களை தடை பண்ணாங்க இல்லையா பாஜக அரசாங்கம் வந்த பிறகு. அதில் 1500 பார்த்துக்குங்க, பாதிக்கும் மேற்பட்டவை வந்து கிறித்துவ தொண்டு நிறுவனங்கள் தான் இருக்குது. அதனால தான் வில்சன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக கடிதம் எழுதுறார். இந்த வில்சன் அவர்கள்கிட்ட நம்ம கேட்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசாங்கமானது 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்தது மோடி அரசாங்கம். நீங்களும் ஒரு 5 ஆண்டு காலமாக மாநிலங்களவை எம்பியாக இருக்கிறீங்க. நீங்கள் பார்லிமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி எழுப்பியிருக்கலாம். என்னங்க நீங்கள் தேசம் போற்றும் ஜனநாயகத்தை காப்பாற்றும் விதமாகவும், இரண்டாவது தொண்டு நிறுவனங்கள் மூலமாக சமூக வளர்ச்சிக்கும், அதோட நம்முடைய பண்பாட்டு கலாச்சாரத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் அரசு சாரா தொண்டு நிறுவனங்களுடைய செயல்பாடுகள் எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது, தடையாகவும் இருக்கக்கூடாது. அதனால இந்த FCRA சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சர்வதேச அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து திருத்தி மீண்டும் அமலுக்கு கொண்டு வாங்க. இந்த FCRA சட்டம் பொறுத்த வரைக்கும் கண்மூடித்தனமாக இருக்கிறது, இங்க இருக்கின்ற பல தொண்டு நிறுவனங்களுக்கு எதிராக இருக்கிறது. இப்படி பல தொண்டு நிறுவனங்களுக்கு எதிராக இருப்பதனால நம்ம நாட்டுடைய வளர்ச்சியும் போயிடுது. இங்க இருக்கின்ற மக்களுடைய அடிப்படை தேவையும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டு நிறுவனங்களால் பூர்த்தி செய்யப்பட முடியல. தொண்டு நிறுவனங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சு போகுது. தொண்டு நிறுவனங்கள் இல்லைன்னா வச்சுங்களேன், ஆதரவற்றோரிலிருந்து ஆசிரியர்களிருந்து பள்ளி குழந்தைகள் வரைக்கும் பாதிப்படைகின்றார்கள். அதனால ஏற்கனவே காங்கிரஸ் திமுக அரசாங்கத்தினால் கொண்டு வரப்படுகின்ற FCRA சட்டமானது கண்மூடித்தனமாக இருக்கிறது, தெளிவான சட்ட வரையறை கிடையாது. அதோட முறையாக கணக்கு காட்டினா கூட அந்த தொண்டு நிறுவனத்தை தடை செய்கிற மாதிரி இருக்கிறது. அதனால நம்முடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் திமுக அரசாங்கம் கொண்டு வந்த FCRA சட்டத்தை வந்து சர்வதேச அளவில் திருத்தி புதிய சட்ட வரைவை கொண்டு வரணும், அதன் மூலமாக தொண்டு நிறுவனங்களுக்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பணிவுடன் நாங்கள் கடிதம் எழுதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். பார்த்துக்குங்க, அவங்க ஆட்சியில் கொண்டு வந்துட்டாங்க. அப்போதெல்லாம் இது தீமைன்னு தெரியல. 10 ஆண்டு காலம் இங்கே பாஜக ஆட்சி இருக்கின்ற போதெல்லாம் பார்லிமெண்ட்டில் இந்த விஷயத்தை எழுப்பணும்னு தெரியல. இன்னைக்கு பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் ஒட்டுமொத்தமாக முடிஞ்சு போச்சு. மத்திய அரசாங்கத்தினால இந்த சட்டத்தை இப்போ திருத்தவே முடியாது, நினைச்சா கூட திருத்த முடியாது, எந்த விதமான சலுகையும் வழங்கவே முடியாது. ஏன்னா பார்லிமெண்ட் கூட்டத்தொடரானது நேத்தோடவா ஆமாம் முடிஞ்சு போன பிறகு திடீர்னு கடிதம் எழுதுகின்றார்னா என்ன அர்த்தம்? அதுலேயும் ஒரு அரசியல் கணக்கு இருக்குது. அதோட திமுக பொறுத்த வரைக்கும் வார் ரூமு திறந்துட்டாங்க. இதற்கு முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு குழு போட்டிருந்தது திமுக. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தேர்தல் பணிக்குழு, அப்புறம் தேர்தல் அறிக்கை குழு, அதுக்கப்புறம் வந்து தொகுதி உடன்பாடு குழு, இந்த 3 குழுவை போட்டிருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, வார் ரூம் பொறுப்பாளர்களை போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம முதலமைச்சருடைய தலைமையில் இப்போ புதிய சுலோகனை உருவாக்கியிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் உரிமையை மீட்போம். என்ன உரிமை 10 ஆண்டு காலமாக பாஜக அரசாங்கம் பறிச்சிச்சுன்னு தெரியல.
ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 32 மாதங்கள் ஆகிறது. இந்த 32 மாதத்தில் மீட்க முடியாத உரிமையை இனி இந்த ஸ்லோகன் மூலமாக, தேர்தல் பிரச்சாரத்தின் மூலமாக என்னத்த உரிமையை மீட்க போறீங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஐக்கிய குஜராலுடைய ஆட்சியிலிருந்து, விபி சிங் ஆட்சியில் இருந்து, தேவகவுடா ஆட்சியில் இருந்து, வாஜ்பாய் ஆட்சியில் இருந்து, மன்மோகன் சிங் 2 ஆட்சியில் இருந்து, ஒட்டுமொத்தமாக சொலையாக வந்து 25 ஆண்டு காலம் மத்தியில் கூட்டாட்சியில் இருந்துக்கிட்டு நீங்கள் 39 எம்பிக்களை வச்சிருந்து இந்த 5 ஆண்டில் எந்த ஒரு உரிமையும் மீட்க முடியாத பொழுது இப்போ மட்டும் புதுசாக முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் உரிமையை மீட்போம் என்ற ஒரு ஸ்லோகத்துடன் பரப்புரையை முன்னெடுக்க வேண்டும் என்று திமுக களத்தில் இறங்கியிருக்குன்னா என்ன அர்த்தம்? மீண்டும் வாக்குகளை கவருவதற்காக தான். என்ன உரிமை பறிபோனது? அந்த உரிமை பறிபோனது என்றால் யாரால பறிபோனது? எடப்பாடி வந்து ஒரு 4.25 வருஷம் ஆட்சி ஆண்டார, அவருடைய காலத்தில் ஒட்டுமொத்தமாக உரிமை பறி போயிடுச்சா? இல்லை திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்போது எந்த உரிமையும் பறி போலையா? திடீர்னு உரிமையை மீட்க போறீங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு யாரும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ கிறிஸ்தவருடைய உரிமையும் மீட்க வேண்டும், அந்த பட்டியலும் சேரணும். அதற்காக தான் வில்சன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற கூட்டத்தொடர் முடிந்துவிட்ட பிறகு கூட கடிதம் எழுதுகின்றார். அதே மாதிரி இன்னைக்கு RS Bharathi அவர்கள் போயிட்டு தூத்துக்குடின்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகின்றார்கள், மத்திய அரசாங்கத்தை கண்டிக்கின்றோம், தமிழருடைய நலனையும் தமிழ் மீனவருடைய நலனையும் காக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்துகிறாங்க. பார்த்தீங்களா? இத்தனை நாளும் மீனவர்களுக்காக களத்தில் இறங்கி போராட்டம் நடத்திருந்தாங்க, வெறுமனே கடிதம் மட்டும்தான் எழுதியிருந்தாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிகிறது? உரிமையை மீட்பதற்காக இறங்கிட்டாங்க. அதோட திமுக பொறுத்த வரைக்கும் CAA, NRC, இந்த NPR இந்த மாதிரி சட்டங்களை எதிர்த்து போராடுகின்ற போது அவையெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது என்று சொல்லி இஸ்லாமியர் வாக்குகளை வாங்கிடலாம். ஆனால் இந்த CAA இருந்தாலும் சரி, NPR இருந்தாலும் சரி, NRC இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களை எந்த விதத்திலும் எஃபெக்ட் பண்ணல. அது வெளிநாட்டு கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, உள்நாட்டு கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி. ஒருவேளை மோடிக்கு ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் ஓட்டு போட்டாங்கன்னா, அதனால காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்த சட்டத்தை பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் முடிந்த பிறகு இந்த சட்டத்தை திருத்தக்கூடாதா சர்வதேச அளவில் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய எம்பி வில்சன் அவர்கள் எந்த அளவுக்கு அரசியலை உள்ள புகுத்தி கடிதம் எழுதுவார் பாருங்க. அப்படி ஒரு கடிதத்தை எழுதி கோரிக்கை வைக்கிறார். இப்போ என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்களா? கிறிஸ்துவ NGOக்களை வந்து பார்த்தீங்கன்னா FCRA சட்டத்தின் மூலமாக முடக்கிறாங்க. அந்த சட்டத்தை திருத்த சொன்னோம், மத்திய அரசாங்கம் திருத்திச்சா பார்த்தீங்களா அப்படின்னு பிரச்சாரத்தில் அடிச்சு விடுவாங்க. அப்போது கிறிஸ்துவர்கள் வாக்குகளையும் திமுக பெற்று விடலாம் இல்லையா? மொத்தத்தில் பாஜக சிறுபான்மையிற்கு எதிராக இருக்கிறது, அதுக்கு ஏதாவது ஒரு லீடு வேணும், அந்த லீடுக்காக தான் இந்த மாதிரி வேலையை பார்க்குது அப்படின்னு எதிர்கட்சி வரிசையில் குறிப்பாக பாஜக சொல்கிறாங்க. உண்மையாகவே கிறிஸ்தவர் மீது நலன் இருந்தால் பார்லிமெண்ட்லாம் நடக்கும் போதெல்லாம் என்ன பண்ணீங்க? அப்போதெல்லாம் கடிதம் எழுத வேண்டியதானே, அப்போதெல்லாம் நேராக வலியுறுத்த வேண்டியதானே? அப்படின்னா உங்களுடைய உள்நோக்கம் எவ்வளவு இருக்கிறது?
ஸோ எப்போதும் சிறுபான்மைகளை வாக்காகவே பார்க்குறீங்களே, அவங்கள மனிதராக பார்க்கறது இல்லையா? மனிதராக பார்த்துருந்தீங்கன்னா முன்னாடியே இந்த விஷயங்கள்லாம் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டிருப்பீங்களே. கிறிஸ்தவர்களை எவ்வளோ நாள் கோரிக்கை வச்சுருப்பாங்கோ அப்படின்றது தான் எதிர்கட்சிகளுடைய எண்ணமாக இருக்கிறது. அரசியலில் வெற்றிக்காக எதிரி தான் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்று முடிவு பண்ணுறான். அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் வெற்றிக்கான ஆயுதத்தை கையில் எடுத்திருக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக இதை முறியடிக்கணும். அதுலேயும் இப்போ இருக்கிற ஏதோ மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வந்த மாதிரி ஒன் இண்டியாவில் சொல்கிறாங்க, கிறித்துவ என்ஜிஓக்களை குறிவைத்த மத்திய அரசாங்கம். பார்த்துங்க, கொண்டு வந்தது காங்கிரஸ் அரசாங்கம். ஆனால் இப்போ இருக்கின்ற அரசாங்கம் ஏதோ கிறிஸ்தவர்களை குறிவைத்த மாதிரி, அவங்களுடைய வெளிநாட்டு பணங்களை முடக்கின மாதிரி பேசிக்கிட்டு எப்படி அரசியல் திருப்பு பண்ணுறாங்க பாருங்க. ஸோ அவங்களே சட்டத்தை கொண்டு வருவாங்க நீட்டு மாதிரி. கடைசியில் எடப்பாடி பழனிசாமி தான் தமிழகத்துக்கு நீட்டு கொண்டு வந்தார், ஜெயலலிதா இருக்கும்போது கூட கிடையாது என்று சொல்லிட்டு அதை எதிர்த்து அவங்களே கையெழுத்து வாங்குவாங்க. முதல் கையெழுத்துன்னு சொல்லுவாங்க, கடைசி வரைக்கும் 80 லட்சம் கையெழுத்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. கடைசியில் மாநாட்டு பந்தல்லே போட்டு வந்துடுவாங்க. இதுதான்பா அவங்களுடைய அரசியல் ஸ்டண்ட்டு. இந்த உண்மையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகம் பேசவா போகுது, மக்களுக்கு தெரியவா போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் திமுக இப்போது உள்துறை அமைச்சருக்கு எழுதியிருக்கின்ற கடிதமும் ஏதோ ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று தான் அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க, எதிர்கட்சி சொல்கிறாங்க. திமுக தேர்ந்த அரசியலை பண்ணுது. இதற்கு இணையாக யார் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.